கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் ரூபாய் 24 லட்சம் மதிப்பிலான குடிநீர் திட்டப் பணிகளை அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து பூமி பூஜை. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காமராஜ் நகர், செட்டியார்பாளையம், கவின்நகர், சாணார்பாளையம், நஞ்சப்பா காலனி, கொலப்பலூர் உள்ளிட்ட பகுதிகளில் புதிதாக அமைக்கப்பட்ட சின்டெக்ஸ் டேங்க் மற்றும் ஆழ்துளை கிணறு அமைத்து மின் மோட்டார் மூலம் குடியிருப்புகளுக்கு குடிநீர் வழங்குதல் உள்ளிட்ட பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செட்டியம்பாளையம், கவின் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் குழாய் நீட்டிப்பு செய்து சின்டெக்ஸ் டேங்க் அமைப்பதற்கான பூமி பூஜை என ரூபாய் 24 லட்சம் மதிப்பிலான குடிநீர் திட்டப் பணிகளை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் துவக்கி வைத்தார். இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் வழங்கிய மனுக்களை பெற்றுக்கொண்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மனுக்களை ஆய்வு செய்து விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். பின்னர் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். கோபி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் குடிநீர் திட்டப் பணிகளை துவக்கி வைத்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு அப்பகுதி பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர்.
குட்டீஸ்க்கு.
போட்டோ எடுக்கிறேன். கார்த்தி, போட்டோ எடுக்கிறேன், எடுத்துக்க. தள்ளி.
எடுத்துட்டுங்க. ஓகே, போதும்.